नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा पंतत सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राइब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉन बटन नक्कीच त्यामुळे तुम्हाला नवीन अपडेट लगेच लगेच्छ? बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजार भाव आज आलेले महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती गंगापूर तुरी वान पांढरा अबग बेचाळीस क्विंटलची கமித் கம சாஹார பார்த்தே தா ரூபே கவிண்டல் சர்வசாத சாஹா சாஷே பஞ்சர் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சார சாசே நவ்வது ரூபாய் கவிண்டல் கமாழ துரிச்ச வானபா அவகே சாட்டு க்விண்டல் கமித் கமத சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹார ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹிசே ரூபாய் கவிண்டல் ஷோகோ துரிச்ச வாண பண்ற அவகிர க்விண்டல் கம்மித் கமதா சாஹி சாத் ரூபாய் க்விண்டல் சர்வசாரணி தான் சாஹி ஆய் கவிண்டல் மஞ்சரோ வாண படரா அவகே சீசிஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹி எக்கிய ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹா சாத் ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா ஆய் கவிண்டல் ஜாலனா தூரிச்சு வாண பண்றா அவகாசே சௌர்டல் கமித் கமதார பார்த்த பச்சே ரூபாய் க்விண்டல் சர்வசார சாஹி நோசே அக்கெய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹிஷே பன்னாசி காட்டோ தூரல் அவக தீன் பன்னாச கவிண்டல் கமீ கமதா சாஹார பாசே ரூபாய் க்விண்டல் சர்வசா அந்த சாஹாசாரே பன்சே க்விண்டல் ஜாஸ்தி சந்தா சாஹி ஆட்டு ரூபாய் க்விண்டல் டீ தூர்லோக்கல் அபக கமித்ம சாஹார பார்த்தே ரூபாய் க்விண்டல் சர்வசந்த சாஹா பார்த்தே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தாஹா சாசே ரூபாய் கவிண்டல் அஹம்பூர் தூர் லோக்கல் அவகே சா க்விண்டல் கமித் கம் தரஹா நோசே ரூபாய் கவிண்டல் சர்வசந்தா சாஹார பார்த்தே சத்தேச்சால ரூபே க்விண்டல் ஜாஸ்தா சாஹி நோசே ரூபாய் க்விண்டல் சிந்திசேலூ தூர்லே சத்தர க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே ரூபய க்விண்டல் சர்வசார சாஹார ஆட்டு பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தான்தா சாஹே பஞ்சீஸ் ரூபே க்விண்டல் புல்வா தூர்ல அவகரி க்விண்டல் கமித் கமதா சாஹார பார்த்த ரூபாய் க்விண்டல் சர்வசாத சாஹா சாசி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தது தாது சாஹா ஆன்ஸ் ரூபாய் க்விண்டல் ராஜரா தூர்ல அவக பஸீஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹா தீன்சே பஞ்ச ரூபய க்விண்டல் சர்வசந்த சாஹார பார்த்தே பஞ்ச ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹார ஆட்டுசே ரூபாய் க்விண்டல் கிணவட தூர்ல அவக்தி க்விண்டல் சி கமித் கமதா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசா சாஜா சாசே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் நான்கா தூர்ல அவக க்விண்டல் சி கமித் கம தோன் சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹா பார்த்தே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தா சாசே சத்திர ரூபாய் கவிண்டல் மெஹக்கூர் அவக்க நவ்வது க்விண்டல் கமித் கமதா சாஹாரோ ரூபாய் க்விண்டல் சர்வசாந்த சாஹா சாத் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் வரூட தூர அவக்கேவிஸ் க்விண்டல் कमीत कमी कमदार पाच हजार नऊशे पंच्याहत्तर रुपये क्विंटल सर्वचंदा सहा हजार आठशे पाच रुपये क्विंटल जास्तीचा जास्तीतदा सहा हजार नऊशे पासष्ट रुपये क्विंटल चांदूर बाजार तूर लाल अवघ आठशे बत्तीस क्विंटलची कमीत कमी दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वसंदा सात हजार चाळीस रुपये क्विंटल जास्तीचा दा सात हजार दोनशे पन्नास रुपये क्विंटल सावनेर तूर लाल अवघ आठशे क्विंटलची கமித் கமதா சாஹார சார்ஷே ரூபாய் க்விண்டல் சர்வசா அந்த சாஹார ஆடசே ரூபாய் க்விண்டல் ஜாத்தி தான் சாஹார நோசே பன்னாச ரூபாய் க்விண்டல் வணிக தூரில அவுக எக் க்விண்டல் கமித் கமதா சாஹி தீன்சே ரூபாய் க்விண்டல் சர்வசாந்தா சாஹார பசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹா சாஷே பஞ்சி ரூபாய் க்விண்டல் மல்பூர் தூரில அவுக பந்திராசே வீஸ் க்விண்டல் கம்மித் கமதா சாஹி பச்சே பன்னாசல் சர்வசா சாஹிப் ரூபாய் ஜாஸ்த் தீசே ரூபாய் மூத்திஜாபூர் தூர அவக தீன் பன்சல் கம்மி கமதா சாஹி சாசி தீசிண்ட சர்வசார ஜாஸ்தி சாஹிப்பே கவிரா தூர அம்பர் கிவி கம்மி கமிதா சார்

கமித் பூப்பே கவிண்டல் சர்வத்த சாஹி தீன்சே பன்னாசி கவிண்டல் ஜாஸ்திச்சத சாரு தீசே பன்னாச ரூபாய் க்விண்டல் நாப்பூர் தூர அவக சத்திரசே அட்யா கவிண்டலிக்கு கமித் கம்மா சாஹி ஆய்யே கவிண்டல் சர்வசா சாஹி பாசஷ்ட் ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்சா சாஹாரோப்பூபி க்விண்டல் சிங்கல தூர அவக்கே பஞ்சோ க்விண்டல் கமித் கம்மிதா சாஹி சாரே பன்னாசே க்விண்டல் சர்வசா சாஹார சாஷே பஞ்சர் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சா சாஹார ரூபாய் க்விண்டல் அரவி தூர அவக தீன்ஸ் கமதா சாஹி ரூபாய் சர்வசா சாஹி சாஷே பன்னாசல் ஜாஸ்தி சார் சாஹி தீசு மாலாவு தூர அஸீஸ் க்விண்டல் தீனஹே க்விண்டல் சர்வசா சாஹிசே நவ்வா ரூபாய் ஜாஸ்தி சார் சாஹி தீன்சேபிண்ட அனுஷே க்விட்டல் கமித் கமதா சாஹி ஆ சர்வசார சாஹி நோசே நவ்வது ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தாச சாஹார ரூபாய் கவிண்டல் துறை தூரில அவுகேச்சி க்விண்டல் கமித் கம்சே பன்னாசி கவிண்டல் சர்வசா சாஹார ஐசி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹி தோன்சே பன்னாசி கவிண்டல் அமராவதி தூரில அவக தீன் நோசே சௌரேஷன் க்விண்டல் கம்மித் கம்ர சாஹி ஆய் கவிண்டல் சர்வசா சாஹி ரூபாய் கவிண்டல் ஜாத்தி தான் சாஹாரி ரூபாய் கவிண்டல் அக்கோல தூரில அவுகார்டே திரேபன் க்விண்டல் கமித் கம் சாஹி தீன்சே பன்னாசி க்விண்டல் సర్వత్ అందాజ సత హ రూపే క్వింట్ల జాస్తి అందా సార్ హారీ లోకల్ క్వింట్ల వైజాపర దూర్లోకల్ అవకేషల్ கமித் கம்மதா சாஹார ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சா சாஹி சார்ப்பே க்விண்டல் கண்டூர் லோக்கல் அவகசே க்விண்டல் கமித் கம்ஜா சாஹார நோசே பன்னாசே கவிண்டல் சர்வசாந்த சாஹா நோசே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தா தோனே பஞ்சி ரூபாய் க்விண்டல் சந்திரப்பூர் லோக்கல் அவக பஞ்சி க்விண்டல் கமித் கமதா சாஹா தோனே வீஸ் ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹா சாஷே பன்னாசேக் கவிண்டல் ஜாத்தா நோசே பன்னாசே க்விண்டல்